பூசாரி, பூசை பண்பர் செய்கிறவர்கள் பூசாரி. அர்ச்சகர், அர்ச்சனை செய்பவர்கள், அதாவது அந்த சாமி பாடல்களை அதை சொல்வது, அர்ச்சனை செய்வது, பூக்களை போட்டு அர்ச்சனை செய்வது. குருக்கள், அவர்கள் குருவாக வழி நடத்துவார்கள் கோவிலில், அவர்கள் குருக்கள். இந்த மூன்று வகையான மனிதர்கள் இவர்கள் எல்லாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். இவர்கள்தான் இந்த எல்லா கோயில்களையும் ஆக்கிரமித்து கொண்டு, அதுவும் வரிசைப்படி இன்று நான் நாளை நீ என்று வரிசைப்படுத்தி கொண்டு இவர்கள் எல்லா கோயில்களிலும் ஆக்கிரமித்து கொண்டு இந்த கோயில்கள் எல்லாமே தனக்கே என்று நினைத்து கொண்டு அவர்கள் அதிகாரமாக செய்து வருகிறார்கள். அங்கே பெருக்குவதற்கு இவர்கள் வரமாட்டார்கள், தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்த மாட்டார்கள். பிறகு எதைத்தான் அவர்கள் செய்வார்கள்? கருவறையுள் உள்ளே சென்று தண்ணீரை ஊற்றுவது, பாலை ஊற்றுவது, பூக்களை வைத்து அழகுபடுத்துவது, அலங்காரம் பண்ணுவது, இதுதான். கற்பூரம் பண்ணியதை அரசு தடை செய்து விட்டது. முடியாது, உன்னால் முடியாது இப்பொழுது. வேண்டுமானால் நீ விளக்கு தீபத்தை ஏற்றிக்கொள். வள்ளலார் சொன்ன தீபம்தான். ஆதி காலத்தில் இருந்தே எண்ணெயை வைத்து வெளிச்சத்திற்காக தீபம் ஏற்றினார்கள். அதுதான். உன்னால் கற்பூரத்தை ஏற்ற முடியாது, தடை செய்து விட்டார்கள் இந்து அறநிலையத்துறை. எல்லா சாதாரண மனிதர்கள்தான் அந்த கோயிலை சுத்தப்படுத்துகிறார்கள். கும்பாபிஷேகம் என்று வந்தால் அவர்கள்தான் உள்ளே சென்று, நம்மை போன்ற சாதாரணவர்கள் உள்ளே சென்று சுத்தப்படுத்துகிறார்கள், துடைக்கிறார்கள், அதை எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அந்த கருவறையில் மட்டும் ஒரு வகுப்பினருக்கு மட்டுமே உரிமை என்று சொல்வது மிக மிக தவறானது. இது கண்டிக்கத்தக்கது. இதை எல்லோரும் பொறுத்து கொண்டு போகிறார்கள். அதுதான் ஏன் என்று எனக்கு புரியவில்லை. அதனால்தான் தந்தை பெரியார் இதையெல்லாம் எதிர்த்தார். ஆதி காலத்தில் இந்த வேத காலத்தையே எதிர்த்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் இன்று சிலர் ஈரானிலிருந்து வந்து இந்தியாவுக்குள் நுழைந்து இப்பொழுது எல்லா மாநிலங்களிலும் புகுந்து அவர்கள் தனதாக்கி கொண்டுள்ளார்கள். இதையெல்லாம் இந்த அரசு, எல்லா அரசுமே பொறுத்து கொண்டு இருக்கிறது, அதிகாரம் செய்கிறது. இந்த கலை பொக்கிஷங்களை இந்த உலகுக்கு தெரியப்படுத்த முடியாமல் விட்டுவிட்டது. இதையெல்லாம் இந்து அறநிலையத்துறை செய்ய வேண்டும். இந்த கோயில்கள் எப்படி உருவானது, எதற்காக உருவாக்கப்பட்டது என்று உலகெங்கிலும் இந்த கலையை பரப்ப வேண்டும். இது இந்து அறநிலையத்துறை செய்ய வேண்டும். இல்லது தனியார்களும் அதை செய்ய முடியும். இதையெல்லாம் தடுக்கிறார்கள். ஒரு சிலர் இதை தடுக்கிறார்கள். இது சரியா தவறா என்பது மக்களே நீங்கள்தான் சொல்ல வேண்டும்.